செல்வன்_வ_ஹரிஷ்_முத்துக்கருப்பன் விராச்சலை சேர்ந்தவர். அவரும் நம்மளுக்கு ஒருவரிலிருந்து கலந்து கொண்டவர். அதாவது என்னன்னா, இப்போ கலந்துக்கிட்டதுல நிறைய மல்டிஸாக இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் மட்டும் என்னன்னா, இப்போ மேரேஜுக்காக வெயிட் பண்ணுற பீரியடாக இருந்தாலும் அவங்க சொல்ல வேண்டியது இந்த திருமணங்கள் பேசி முடிக்க உதவின்னு எடுத்துக்கிட்டதே இவங்க ரெண்டு பேரும் இதில் பேச வந்ததே ஒரு பெரிய கரகொலி கொடுக்கணும் அவங்களுக்கு. ஏன்னா மற்றவங்கெல்லாம் வந்து பேச போகிறதுக்கு சொல்கிறாங்க. நான் சொன்ன மாதிரி 12 வயசு பையனும் பேசுகிறேன்னு சொன்னாப்புல, அது மாதிரி இப்போ இருக்கக்கூடிய யங் ஜென்ரேஷன்ஸ் நிறைய பேர் இதில் இன்வால்வ் ஆகியிருக்காங்க, இன்வால்மெண்ட்டாக இருக்காங்க. இன்வால்மெண்ட்டாக வர்றதுக்கு இவங்கெல்லாம் ஒரு உத்வேகமான ஒரு விஷயங்களை சொல்கிறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். மீனாட்சி ஆட்சி செய்கிற மதுரையில வந்து பேசுறீங்க, இவ்வளோ ஆட்சிங்க இருக்கிற இடத்துல பேசுறீங்க அப்படிலாம் சொல்றாங்க. இருந்தாலும் உண்மையை பேசுறதுக்கு தயங்கக்கூடாதுன்னு எங்க ஐயா நல்லா சொல்லி வளர்த்துருக்காங்க. அதனால தைரியமா பேசுறேன். அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் திருமணங்களை பேசுற உதவி செய்யறது செட்டியார்களே. இதுக்கு நம்ம ரொம்பலாம் யோசிக்க வேணாம். அதோட எதுக்கு அதை சொல்றோம்னா, அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் வர்த்தகம், நிதி நிலைமை, சிந்தனை, ஆலோசனை எல்லாத்துலயுமே நம்ம செட்டியார்கள் தான் உயர்ந்திருந்தாங்க. வர்த்தகத்துல குறிப்பா சொல்லணும்னா, நான் இங்க உட்கார்ந்திருந்த ஒரு மணி நேரம் தான் அந்த இடத்துல உட்கார்ந்துருப்பேன். 3 பக்கத்துல இருந்து நோட்டிபிகேஷன் சத்தம் கேட்டுட்டே இருக்கு. 1 லட்சம் 50,000 அப்படின்னு கிரெடிட் ஆகிட்டே இருக்கு. முடிகிறதுக்குள்ள 5 லட்சம் வசூல் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இங்க கூட பிசினஸ் நடந்துகிட்டே இருக்கு. அது மாதிரி நம்ம செட்டியார்கள் வந்து எல்லா இடத்துலயுமே பிசினஸ், ஆலோசனை, சிந்தனையில ரொம்ப முனைப்பா பங்கு பெற்றுட்டு இருக்காங்க. அதுலயும் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்னன்னா, கிட்டத்தட்ட 95% இந்தியாவில் இருக்கக்கூடிய கம்பெனிகள்ல சிஇஓக்களா இருக்கிறது ஆண்கள் தான். ஏன்னா அவங்க தான் சிந்தனை ஆற்றல்லையும் முடிவெடுக்கக்கூடிய திறமையிலையும் எல்லாத்துலயுமே இருக்கிறாங்கிறது உண்மை. அதே மாதிரி இங்க பேச ஆரம்பிக்கும் பொழுது முதல்ல செட்டியார்கள் அணியிலிருந்து பேச கூப்பிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு சபையில மட்டும்தான் செட்டியார் முதல்ல பேச விடுவாங்க. வீட்டுல எல்லாம் ஆட்சி மட்டும்தான் பேசுவாங்க, செட்டியார் பேச முடியாது. இல்ல, அதை வந்து பேச விடுறது இல்ல ஆட்சிங்க. அதுதான் இங்க குறிப்பிடத்தக்க விஷயம். அதே மாதிரி வந்து இங்க எல்லாருமே வந்து ஏறத்தாழ திருமணம் ஆனவங்க தான். எங்களை மாதிரி ஒரு சிலர்கள் தான் கேள்வி ஞானத்துல ஆடியன்ஸா எங்க ஐயாக்கள் சொன்ன கதை, ஆயாக்கள் சொன்ன கதைகளை வச்சு பேச வந்திருக்கோம். அதுல எனக்கு தெரிஞ்சு எங்க அம்மா சைட்லயும் சரி, எங்க அப்பா சைட்லயுமே சரி, எங்க சில பேர்லாம் ஐயாக்கள்லாம் சொல்லுவாங்க, அவங்க அவங்க பிள்ளைங்க 10 பேர் கல்யாணம் பண்ணி அவங்களோட பிள்ளைங்க பேரன் பேத்தி கிட்டத்தட்ட தங்கச்சி கூட பிறந்தவங்க 15-16 கல்யாணங்கள் அவங்கெல்லாம் செய்தவங்க எல்லாம் செட்டியார்கள் தான் இருந்திருக்காங்க. அது குறிப்பிட்டு எங்க ஆயா செஞ்சாங்கன்னு எங்க அம்மா சொல்ல மாட்டாங்க, எங்க ஐயா தான் இது மாதிரி கல்யாணம் பண்ணி வச்சாங்க அப்படின்னு பெருமையா சொல்லுவாங்க. ஆட்சிகள் வந்து நிறைய இடத்துல சின்ன சின்ன விஷயங்களை கூட குறையா காமிப்பாங்க. ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு கார்ல திருப்பி வரும்போது ஆட்சி சொல்லுவாங்க, கல்யாணத்துல வெள்ளை பணியாரம் சரியாவே இல்லை, ஒழுங்காவே ஊத்தல அப்படின்வாங்க. செட்டியார் சொல்லுவார், ஓ கல்யாணத்துல வெள்ளை பணியாரம் வச்சிருந்தாங்களா அப்படின்னு.
ஆக இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் செட்டியார்கள் சட்டை பண்றதே இல்லை. அவங்க பெரிய விஷயங்களை மட்டும்தான் அவங்க கணக்குல. நம்ம பிள்ளைங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கணுமா, வெள்ளை பணியாரம் நல்லா இருக்கணுமாங்கிறது தெளிவா தான் இருக்காங்க செட்டியார்கள். அதே மாதிரி ஆட்சி கார்த்திகை ஆட்சி சொல்லும் போது சொன்னாங்க, ஒரு சினிமா இருந்துச்சுன்னா அது போகும்பொழுது வந்து அப்படியே ஹீரோ ஜெயிச்சுட்டே இருந்தா நல்லா இருக்காது, ஒரு வில்லன் வந்தாதான் நல்லா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு திருமணங்கள்ல ஆட்சிமார்கள் தான் வில்லன்களா இருக்காங்க. ஆமா, இல்லாம இருந்தா சந்தோஷம்தான். அதை சொல்லிவிட்டு அதோட அரசர்களுக்கு நம்ம செட்டியார்கள் தான் அந்த காலத்துல இருந்தே ஆலோசனை சொல்லிட்டு இருந்திருக்காங்க. சீதனம் கொடுக்கறதுல நம்ம மகள்களுக்கு அபூவியமா அவ்வளவு ஆசாசையா சீரும் சீதனமும் கொடுத்தது நம்ம செட்டியார்களா மட்டும்தான் இருக்க முடியும். இதுல ஒரு வரலாற்று குறிப்பு என்னன்னா, ராமநாதபுரம் சமஸ்தானத்தை ஆண்ட சேதுபதி ராஜா வந்து அவர் முடிவு பண்றாரு, தான் பொண்ணை கல்யாணம் பண்ணலாங்கும் பொழுது ஒரு செட்டியாரை கூப்பிட்டு என்ன பண்ணலாம்னு, நீங்க சீதனம் நல்லா கொடுங்க, பெருசா கொடுங்க, பெருசா கொடுங்கன்னு என்ன எவ்வளவு பெருசா கொடுக்கலாம்னு அவர் என்ன பண்ணியிருக்காரு, ராமநாதபுரத்தையே அஞ்சா பிரிச்சு அந்த 5ல 2 பங்கை சிவகங்கை சீமையாக்கி சிவகங்கை சீமையவே சீதனமா கொடுத்து மகளை கல்யாணம் பண்ணி வச்சாராம். அதுக்கு ஆலோசனை கொடுத்தது கண்டிப்பா நம்ம செட்டியாரா தான் இருக்க முடியும். அதோட அந்த வரலாற்று தொடர்பா என்ன பாக்குறோம்னா, வேலுநாச்சியார் அவங்க மருமக வந்து நம்ம செட்டியார் வீட்டு முறைப்படி வைரத்தாலி வைர மாலையோட போட்டிருந்ததா ஒரு வரலாற்று குறிப்பு கூட இருக்கு. ஸோ இது மாதிரி கனெக்ஷன்ஸ் அதிகமாக நெட்வொர்க்கை கிரியேட் பண்ணவங்க செட்டியார்கள் தான் அந்த காலத்துல இருந்து இன்னைக்கு காலம் வரைக்கும். அதுலயும் அண்ணன் சொல்லும் பொழுது சொன்னாங்க வந்து புள்ள அழுதோன்னு வந்து ஆட்சி தான் போய் தூக்குனாங்க, அவங்க பிள்ளைய அவங்க தானே தூக்கணும். ஆமா, ஆக இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அருணகிரிநாதர் வந்து திருப்புகழ்லே சொல்றாரு, விரல் மாறன் ஐந்து மலர்வாழி சிந்த மிதவானிலிருந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்றம் மித வினை மாதர் தந்தம் வசை கூற குறவாணர் குன்றில் உரைபேதை கொண்ட கொடிதான துன்பம் அயல் தீர குளிர் மாலை என்க நனிமாலை தந்து குறை தீர வந்து குறுகாயங்கிறார். அப்படின்னா என்ன, கழுத்தரம்ப நிறைய கடம்ப மாலையா போட்டிருக்க ஒரு மாலையை எனக்கு கொடுத்து எனக்கு கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு அருணகிரிநாதர் யார்கிட்ட போய் கேட்கிறாரு? முருகர்கிட்ட தான் கேட்கிறாரு. செட்டி முருகன்கிட்ட போய் கேட்டா கல்யாணத்தை பண்ணி வைப்பான்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு, அதனால அவர் கேட்டிருக்காரு. ஆக இதெல்லாம் சொல்லிட்டு இன்னொன்னு வந்து இதே மதுரையில பழமுதிர்ச்சோலையில தான் நமக்குள் ஒருவன்ல நான் பங்கு பெற்றேன். அதே மதுரையில வந்து திருப்பி அறிந்த முகங்கள் எல்லாரும் முன்னாடியும் பேசுறதுல ரொம்ப மகிழ்ச்சி. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு. அதாவது வந்து மாலை வாங்குறதுல இருந்து அருணகிரிநாதர் வரைக்கும் இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷன்ல இதெல்லாம் பேசுகிறாங்களானே கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயமா தான் இருக்குது. ஆனால் வந்து அவ்வளவும் இப்போ வந்து நம்ம தான் நினைக்கிறோம் பேசலைன்னு, கண்டிப்பாக பேசுகிறாங்க.